கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை நேரம் உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை தாராளமாக ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டுடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போமா? நீதிமொழிகளின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 17வது வசனம். புத்திமதிகளை காத்து கொள்ளுகிறவன் ஜீவ வழியில் இருக்கிறான், கண்டனையை வெறுக்கிறவனோ மோசம் போகிறான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரம் நம்முடைய தியானம் புத்திமதியும் கண்டனையும். ஞானி இங்கே மிக அழகாக சொல்லுகிறார், புத்திமதியை காத்து கொள்ளுகிறவர்கள் ஜீவ வழியில் இருக்கிறார்களாம். நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நமக்கு புத்தி சொல்ல சில மனிதர்களை ஏற்படுத்தி இருக்கிறார். தேவாலயத்திலே நமக்கு தேவ மனிதர்களை கொண்டு ஆண்டவர் புத்தி சொல்லுகிறார். பிள்ளைகளுக்கு பெற்றோர் புத்திமதி சொல்லுகிறார்கள். சிநேகிதர்களுக்கு சில நல்ல சிநேகிதர்கள் புத்திமதி சொல்லுகிறார்கள். கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் புத்தி சொல்லுகிறார்கள். ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு புத்தி சொல்லுகிறார்கள். இப்படி புத்தி சொல்லுகிற மனிதர்கள் ஏராளமான இடங்களிலே நமக்கு காணப்படுகிறார்கள். சில வேலை ஸ்தலங்களில் பாருங்கள், அந்த வேலை உன்னதமான அனுபவத்துக்கு வருவதற்கு புத்தி சொல்லுகிறார்கள் உயர் அதிகாரிகள். அவர்களுடைய பிஸ்னஸ் சிறந்த நிலைமைக்கு வருவதற்கு ஏராளமான ஐடியாக்களையும் புத்திமதிகளையும் அவர்களுக்கு கீழே இருக்கிறவர்களுக்கு அவர்கள் கொடுக்கிறார்கள். இங்கே ஆண்டவர் தேவனுடைய பிள்ளைகளுக்கு புத்திமதிகளை கொடுக்கிறார், அவர்கள் ஜீவ வழியில் நடப்பதற்காக. அன்பானவர்களே, புத்திமதிகளை ஒரு நாளும் நாம் தள்ளிவிடக்கூடாது. பவுலப்போஸ்தலன் தன்னுடைய நிருபங்களில் எல்லாம் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், அப்படி தன்னுடைய புத்திமதிகளை சபைக்கு சொல்லுகிறார். கடைசியாக சகோதரரே என்று புத்தி சொல்லுகிறார். பேதுரு அப்போஸ்தலன் புத்தி சொல்லுகிறார். ஒரு விசை பவுல் விசனப்பட்டு எழுதுகிறார், உங்களுக்கு சொல்லி இருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள் என்று அவர் சொல்லுகிறார்.
புத்திமதியை நாம் மறக்கக்கூடாது, காத்து கொள்ள வேண்டும். இந்த தேவ மனிதர்கள் இப்படி நமக்கு புத்தி சொன்னார்களே, என்னுடைய அப்பா அம்மா இப்படி எனக்கு சொன்னார்களே, என்னுடைய சிநேகிதர்கள் எனக்கு இப்படி சொன்னார்களே, அதை காத்து நடந்து பாருங்கள், உங்கள் வழி பிசகுவதில்லை. உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நீங்கள் மேன்மையான வழியிலே நடக்க வேண்டுமானால் புத்திமதிகளை காத்து கொள்ள வேண்டும். இரண்டாவது சொல்கிறார், கண்டனையை வெறுக்கிற ஒரு கூட்டம், அவர்களுக்கு வாழ்வு மேன்மை அடைந்ததாக வேதம் குறிப்பிடவில்லை. அன்பானவர்களே, ஒரு நாளும் கண்டனையை நாம் வெறுக்கிறவர்களாக இருக்கக்கூடாது. நம்மை கண்டிப்பது சிலருடைய அன்பின் அடையாளம். ஒரு சபையிலே ஒரு விசுவாசியை ஒரு ஊழியன் கண்டிக்கிறான் என்றால் அந்த விசுவாசியின் மேல் அவன் மிகுந்த அன்பு வைத்திருக்கிறார் என்ற அடையாளம். ஆண்டவர் நம்மை கண்டிக்கிறார் என்றால் அவர் நம்மேல் மிகுந்த அன்பை வைத்திருக்கிறார். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சிட்சிக்கிறான் என்றால், கண்டிக்கிறான் என்றால் அந்த பிள்ளையின் மேல் மிகுந்த அன்பு வைத்திருக்கிறான் என்ற அடையாளம். கண்டனையை வெறுப்பது நம்முடைய ஆசீர்வாதம் அல்ல. கண்டனைக்கு நாம் கீழ்ப்படிந்து கவனத்தோடு நடப்பதுதான் நம்முடைய வாழ்வுக்கு ஆசீர்வாதமாக காணப்படுகிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய வயது எவ்வளவு பெரியதா இருந்தாலும் சரி, நம்முடைய வயது எவ்வளவு சிறியதா இருந்தாலும் சரி, நமக்கு புத்தி சொல்கிறவர்கள் நம்மை விட சில நேரம் வயதில் குறைந்தவர்களாயிருப்பார்கள், ஞானத்தில் சிறந்தவர்களாயிருப்பார்கள். ஆகவே நமக்கு தேவையான புத்திமதிகளை யார் சொன்னாலும் கவனத்தோடு கேளுங்கள். நம்மை உரிமையோடு கண்டிக்கிறவர்களுக்கு நம்முடைய தலையை சாய்த்து கொடுங்கள். அப்படியானால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பது நிச்சயம். நீங்கள் ஜீவ வழியில் இருப்பது நிச்சயம். உயர்வான அனுபவத்துக்கு வருவது நிச்சயம். அப்படிப்பட்ட நல்ல இருதயத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்து தொடர்ந்து நடத்தும்படி தேவனிடத்தில் கேளுங்கள், அவர் உங்களை நடத்துவார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் நல்ல ஆண்டவரே, புத்திமதிகளையும் கண்டனைகளையும் குறித்து இந்த காலை நேரம் சிந்திப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்தீங்க. எங்களுக்கு புத்தி சொல்லுகிறவர்களுக்கு நாங்கள் செவி சாய்க்கவும், எங்களை கண்டிக்கிறவர்களுக்கு நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கவும் கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. ஆண்டவரே, எங்கள் மீது அன்புள்ளவர்கள், எங்களை நேசிக்கிறவர்கள் எங்களுக்கு புத்தி சொல்லுவதும் எங்களை கண்டிப்பதும் அவர்கள் எங்கள் மேல் பாராட்டுகிற அன்பின் ஒரு விதம் என்பதை நாங்கள் புரிந்து கொண்டு நாங்கள் எங்கள் வாழ்க்கையை வெற்றியாய் நடத்த எங்களுக்கு கிருபை தருவீராக. இந்த நாளையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி தாரும், ஜெயமாய் நடத்தும். எல்லாருடைய காரியங்களும் இந்த நாள் ஆசீர்வாதமாய் வாய்க்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து தேவ கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் இவைகளை மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.